என்ன வைத்தியர, என்ன கையில புடிச்சு சுத்துற?
சதா சோப்
சதா சோப்பா?
சதா சோப்பு இல்லையா, சதா சோப்பு
அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, இது எதுக்கு உனக்கு?
ஒரு மனுஷனுக்கு இருதயம் வேலை செய்தா இல்லையான்னு பாக்குறதுக்கு உள்ள மிஷின் இது.
யோ, இருதயம் இந்த பக்கம் இருக்கியா?
தட்டினதே தப்புன்றியா?
ஆ, வச்சு பாரு, என் இருதயம் வேலை செய்யுதா என்னன்னு.
முந்தானியில தொடச்சு விடுறீ.
ஏன் அழுகிற?
நீ செத்துட்டையா, இருதய துடிப்பே நின்னு போச்சு.
நான் செத்துட்டேனா? யோ, இப்போ அதுக்கு சொல்லி அனுப்பியா?
ஐயோ, இத காதுல மாட்டிக்கிட்டு பாத்து தொலையா.
மாட்டுற இடத்துல மாட்டாமே.
அலப்பு டப்பு துட்ட குடு, அலப்பு டப்பு துட்ட குடு,
வைத்தியர, இதெல்லாம் நீங்க எதுக்கு வாங்குனீங்க?
அலப்பு டப்பு துட்ட குடு.
இதெல்லாம் ஏன் வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேக்குறாரு.
ஐயோ, ஏண்டி இப்படி கத்துற? காது ஜவ்வே அந்து போயிடும் போல இருக்க. என்ன கேட்டீங்க?
இதெல்லாம் நீங்க எதுக்கு வாங்குனீங்கன்னு கேட்டேன்.
<laughs> நான் ஏன் வாங்குறேன்? வெறும் குழாய வச்சே பித்த நாடியிலிருந்து கர்ப்ப நாடி வரைக்கும் பாக்குற வேண்டிட்டு பட்டணத்துல ஒரு பையன் கிட்ட சொன்னேன். அவன் டாக்டருக்கு படிக்கிறவன். நான் சொன்னதை கேட்டு அசந்து போய் இந்த ஜாமானெல்லாம் வாங்கி கொடுத்தான்.
டாக்டருக்கு படிக்கிற பையனா? நம்ம பவனை பாத்தியா?
<laughs> ம், பார்த்தேன்.
என்னையா ஒரு மாதிரி பேசுற? என் தம்பியை பாத்தியா? அவன் நல்லா இருக்கானா?
நல்லா நல்லாவே இருக்கலாம்.
ஏன்யா இப்படி அலட்சியமா பதில் சொல்ற? நீ எதையோ மறைக்கிற.
ஆமா, மறைக்கிறேன்.
யோ, என்னன்னு சொல்லி தொலையா.
ஊர் வம்பு நமக்கு எதுக்கியா?
சொல்லியாங்க.
என்னையா மிரட்டுற? இப்படி ஆளாளுக்கு மிரட்டுறதுனாலதான் எல்லாமே பாழா போயிட்டு இருக்குது. நம்ம எல்லாம் வயித்த கட்டி வாய கட்டி பவுன படிப்புக்காக பணத்தை அனுப்புறோம் இல்ல? அவன் என்னடான்னா பட்டணத்துல ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு கடற்கரை ஓரமா உலாத்திக்கிட்டு இருக்கிறாயா.
வைத்தியா, என் தம்பியை பத்தி அப்படியெல்லாம் சொல்லாதே. அவன் ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டான்.
முடியா? நானும் அப்படிதான் நினைச்சேன். விசாரிச்சு பார்த்ததுல தினம் ஒரு பொண்ணோட சுத்துறானா.
ஐயோ வைக்கப்படுவான்.
மாணிக்கம், என்ன நீ கைய நீட்டி அடிச்சிட்ட இல்ல? என்ன நீ கைய நீட்டி அடிச்சிட்டியா?
பின்ன என்னய்யா, தங்கத்தை போய் பித்தளைன்னு சொன்னா அடிக்காம என்ன பண்ணுவான்?
உங்க சொக்க தங்கம் பட்டணத்துல பித்தளையா இழிக்குது. கண்ணால பார்த்தேன் சொன்னேன் தப்பா?
தங்கச்சி, நீ சொல்லுமா, உன் புருஷன் சொல்றதெல்லாம் உண்மைதானா?
இல்லண்ணா, அவர் சொல்றதெல்லாம் போய்.
ஏய்,
அண்ணா வேண்டாண்ணே, எனக்காக அவரை விட்டுருங்கண்ணே.
தங்கச்சி சொன்னதுனால விட்டேன். கேட்டீங்களா? அவன் ஏன் தம்பி, ஒரு நாள் தப்பு தண்டாவுக்கு போக மாட்டான். இந்த காமாட்டிக்கு போறாமே, அவன் படிச்சுட்டு வந்துட்டான்னா இவன் பொழப்பு கெட்டு போயிடுமோன்னு குடல் எடுத்து விடுவான், பாடுவான்.
சரி சரி போங்க ஐயா. வாயை கொடுத்துறது அப்புறம் வாயை கட்டிக்கிறது தவக்கல வாயன். ஆ போங்க போங்க.
ஏண்டி இப்படி காலை வாரி விட்டுட்ட?
அப்படித்தான் பேசுவேன். நிலைமை புரியாம பேசாத, பேசாம வாய மூடிட்டு வா.
மாணிக்கம், எல்லாருக்கும் முன்னாடி என்ன கைய நீட்டி அடிச்சிட்ட இல்ல? பாரு உன்ன நான் எப்படி திருப்பி அடிக்கிறேன்னு.
ஏன் டாடி கண்ணாடி போட்டு பாருங்க.
கண்ணாடியா? அம்மா, இன்னைக்கு காலையில எந்த ரயிலு எங்க ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு பாக்கணும்ன்ற ஆத்திரத்தோட அவசர அவசரமா பேப்பர் எடுத்துட்டு பெட்ல உட்கார்ந்தேனா கண்ணாடி மேலேயே உட்கார்ந்துட்டேன். ஒரு கண்ணாடி உடைஞ்சு தூள் தூளா போச்சு, இன்னொரு கண்ணாடி பாதி பாதியா போச்சு.
ரொம்ப நல்லதா போச்சு, அதையே போட்டு பாருங்க. இங்க யார் வந்திருக்கான்னு.
யார் வந்திருக்கிறா? அடே பையன் யாரு?
நான் சொல்லப்பா, அவர்தான்.
ஓ, அவர்தான் இவரா?
இல்லப்பா, இவர்தான் அவரு.
ஆஹா, என்னது பையன் துண்டு துண்டா தெரியறா?
அவர் ஒண்ணும் துண்டு துண்டா இல்ல, உங்க உடஞ்ச கண்ணாடியில அப்படி தெரியுது.
ஆஹா, ஆ, இப்ப முழுசா தெரியுது. மெடிக்கல் படிக்கிறியாப்பா?
ஆமா sir.
May I know your good name?
Pavunu.
Pavunu Raj.
Pavunraj.
ஆஹா, எந்த ஊர்னு சொன்னேன்?
கொடைக்கானலுக்கு பக்கத்துல சிறுகுடின்னு ஒரு சின்ன கிராமம்.
ஆஹா, அது உங்க பாட்டி பிறந்த ஊருப்பா. உங்க அம்மா அப்பா எல்லாம் பெங்களூர்லயே செட்டில் ஆயிட்டாங்க.
ஆஹா, அப்பா அம்மா இருக்காங்களாப்பா?
இல்ல சார்.
ஊர்ல இல்லப்பா, அவங்க அப்பா அம்மா எல்லாம் பிசினஸ் விஷயமா ஃபாரின் போயிருக்காங்க. அதுதான் அப்படி சொல்றாரு.
ஐ சி. அண்ணன் தம்பி இருக்காங்களா?
ஒரே ஒரு அண்ணன் மாத்திரம் இருக்காரு.
என்ன தொழில் பண்றாரு?
மரம் வெட்டி.
மரம் வெட்டியா?
நல்லா இருக்கு நீங்க சொல்றதும் இவங்க புரிஞ்சுக்கிறதும். ஃபாரஸ்ட்ல மரம் வெட்டுற கான்ட்ராக்ட் எடுத்து அத்தனை மரத்தையும் எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
ஐ சி, ஃபாரஸ்ட் கான்ட்ராக்டா?
ஆமாப்பா, இவங்க வீட்டுல அடுப்பெரிக்கிறது கூட சந்தன மரத்துலதான்.
ஆஹா, ஏன்பா அப்படியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், சும்மா பெருமையா சொல்றேங்க.
அடடாடா, என்ன தன்னடக்கம், என்ன தன்னடக்கம். பெரியவங்க கிட்ட பேசும்போது மரியாதையா அளந்துதாமா பேசுறாரு. I like you very much mister Raj. ஆனா இந்த கண்ணாடி வழியா பார்க்கும்போதுதான் பார்க்க சகிக்கல. காப்பியா? காப்பி சாப்பிடுப்பா.
நான் காப்பி சாப்பிடறது இல்ல சார்.
அப்ப காலையில உங்க வீட்டுல என்னதான் குடிப்பீங்க?
கேழ்வரகு கஞ்சி சார்.
ராகி மால்ட், அதுதான் அவர் சிம்பிளா சொல்றாரு.
ஐ சி. <laughs> Mister Raj, I like you, your simplicity and your sincerity. ஆனா என் பொண்ணு கூட கல்யாணம் நடந்து முடியிற வரைக்கும் ரொம்ப ஜாகிரதையா ஜென்டில்மேனா பிஹேவ் பண்ணும். ஓகே? அடுத்த தடவை வரும்போது உன் பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வந்து என்ன பார்க்கணும். All the best. Happy dear.
Rupa, நான் யாருங்கிற உண்மைய உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்ன?
வெளியில ஆயிரம் சோசியலிசம் பேசினாலும் உள்ளுக்குள்ள அந்தஸ்து பார்க்காத பணக்காரரே கிடையாது. எங்க அப்பாவும் ஒரு பணக்காரர். என்ன என்ன யோசனை?
ம், இல்ல, இந்த விஷயத்த எங்க அண்ணன் கிட்ட நான் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
இது பாருங்க, உங்க அண்ணன் ஆட்டுக்குட்டி எல்லாம் மூட்டை கட்டி வைங்க. நம்ம கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடும். இதான் இந்தியன் சென்டிமெண்ட்.
ம், சரி. உங்க அப்பா கூட்டியார சொன்னார என்னோட பேரண்ட்ஸ, எங்க அம்மா அப்பாவுக்கு நான் எங்க போவேன்?
ஆமா. ஐயோ, கொடுங்க காத. Please darling.
Okay okay.
ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
அடடே மாமா, என்னம்மா இந்த நேரத்துல?
உங்களை பார்த்து தனியா ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்னு.
சொல்லுமா.
லட்சுமி மனசு நான் சொல்றதை கேட்டு தாங்குமானுதான்.
அவ எதைத்தான் தாங்கிக்கல, சும்மா சொல்லு.
பட்டணத்துல நம்ம பவுன்ராச நாங்க ஒரு பொண்ணோட பார்த்தது நெசந்தான். நாலு பேருக்கு முன்னாடி உங்களுக்கு தலைகுனி வரக்கூடாதுன்னு தான் நான் அப்ப இல்லைன்னு சொன்னேன்.
ஐயோ, என்னங்க இது?
ரொம்ப நன்றிம்மா, நீ போயிட்டு வா.
என்னங்க இது? அவ என்னமோ சொல்லிட்டு போறாளே, நம்ம புள்ள அப்படி செய்வானா?
நம்ம பிள்ளை எப்படி நம்புறது? ஏதோ சொல்றாங்க. அது வீட்டுல பணம் வச்சிருக்கியா?
இருக்கு,
எவ்வளவு வச்சிருக்க?
நூறு ரூபாய் இருக்கும்.
எடு, நான் பட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
இந்த நேரத்திலையா?
எந்த நேரமா இருந்தா என்ன, நான் வெளியே போறது யாருக்கும் தெரிய வேண்டாம். பணத்தை எடு.
தப்பப்பா, இது தப்பப்பா.
குரு குரு குரு, எத்தனையோ கதைகள்ல காமெடின்னு அப்பா வேஷம் போட்டு ஹீரோக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது இல்லையா?
பல்ல உடைச்சு பல்லாங்குழி ஆடுவா படவா. நீ ஹீரோ, நான் காமெடினா? ஏ கிளிமூக்கு பையா, என்ன தைரியம் இருந்தா அந்த வார்த்தையை சொல்வேன். என்ன மூஞ்சி இது? என்னால முடியாது, முடியாது, முடியாது.
ஆஃப்டர் ஆல் ரூபாவோட ஃப்ரெண்டு எனக்கு அம்மாவா நடிக்க ஒத்துக்கிட்டா மெடிக்கல் ஸ்டூடெண்ட் நீ ஏன் பயப்படுற?
ஐயோ, இதுல எனக்கு ஒரு ஜோடி இருக்கா? அறிவு கட்ட முண்டா மூதேவி தத்தி, ஏன்டா இதை முன்னாடியே சொல்ல? யாரா என் ஜோடி?
ரூபாவோட ஃப்ரெண்டு சாந்தா.
ஐயோ, அவ சாந்தாவோ ரத்த கண்ணீர் காந்தாவோ, அவ புருஷனா என்ன தத்ரூபமா நடிக்கிறேன் பாரு. என்னடா அது பழைய விடா ரொம்ப ஆடுது.
இல்ல, நீதான் ஆடுற.
நானே வா பலியாடுதான் வாங்க.
சரி.
அடடே, வாங்க மாமா, வாங்க மாமி,
உண்டாகட்டும் உண்டாகட்டும். மங்களம் மங்களம்.
உட்காருங்க உட்காருங்க.
அஞ்சனையா, ஒண்ணு இல்லம்மா.
ஆரம்பிக்கலாமா சாந்து?
என்ன மேன் மேல கை போடுற?
என்னனே பா, புருஷனை போய் மேன் எல்லாம் சொல்ற? ஏமா பொண்டாட்டி புருஷன் கை போடாம வேற எவன் கை போடுவான்? இதெல்லாம் ஒண்ணும் சொல்லேனே.
சார், எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வந்தீங்களா, இல்ல உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்குவா?
சரிதான் போமா. நாய் வேஷம் போட்டா குலைச்சுதான் ஆகணும், அதே மாதிரி புருஷ வேஷம் போட்டா பொண்டாட்டியை தொட்டுதான் ஆகணும். எப்பவுமே இல்லைனாலும் அப்பப்போ ஒரு தடவை தொட்டு கூட உரிமை இல்லைன்னா அப்புறம் என்ன வேஷம் இது? எனக்கு இந்த வேஷம் வேணாம்பா. நான் நேரா உன் கல்யாணம் தண்ணிக்கு புரோகிதர் வேஷமே போட்டுக்கிறேன். நான் வரேங்க, நான் வரேங்க.
ஐயோ நில்லுங்க நில்லுங்க.
அப்ப சொல்லுங்க.
அடி கொஞ்சம் பொறுத்துக்கடி, ரொம்ப அவசியம்னா அப்பப்ப தொட்டுக்குவாரு.
எனக்கு எப்பவுமே அவசியம் தான்.
சே சரி சரி, தொட்டு தொலைக்கட்டும். ஆனா எப்பப்ப தொட போறீங்கன்னு இப்பவே சொல்லிடணும். ஆ சரி சரி. சொர்ணம் சொர்ணம், என்னம்மா இவங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னு அப்பா கிட்ட போய் சொல்லு. சரிம்மா.
இந்த என்னங்க ஒரு நிமிஷம். இதே உங்க அப்பா வரதுக்கு முன்னாடி அவர் எப்படிப்பட்டவர்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுங்க.
எங்க அப்பா நல்ல பர்சனாலிட்டி.
மண்ணாங்கட்டி. இப்ப அவருக்கா கல்யாணம்? அவருக்கு என்னங்க கோவங்கமா வருமா?
எங்க அப்பாவுக்கு கோபமே வராது.
அப்பா அப்பப்போ அப்பப்போ.
ஏன்னா கோபம் உள்ள இருந்தா தானே வெளியே வர்றதுக்கு. அதான் அவர் மூக்கு மேல ரெட்டியா இருக்க எப்பவும்.
பொண்ணு பார்க்க வரும்போது இப்படி அட்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, போய் வேற ட்ரெஸ் பார்த்துட்டு வைப்போம். மூக்கு மேல கோபம் இருக்கிறவனை கண்டு பயப்படவே கூடாது. ஏன்னா அந்த மூக்கு கீழே இருக்கிற உதட்டுல தான் குணமும் இருக்கும்.
ஆமா ஆமா, இதோ உதட்டுக்கு எவ்வளவு குணம் இருக்கு. இவளுக்கு கூட உதட்டுல குணம், லிப்ஸ்டிக் மறைக்குது அவ்வளவுதான். நாங்க வேற ஏதோ பொதுவா தான் பேசிட்டு இருந்தோம். உங்க மூக்க பத்தி எல்லாம் நாங்க சத்தியமா ஒண்ணுமே சொல்ல.
ம், glad to meet you.
நான் கூட ரொம்ப ரொம்ப கிளாட் டு மீட் you. விடுறீங்களா? வலிக்குது.
உட்காருங்க.
இல்ல நான் பெரியவங்க முன்னாடி உட்கார்றது இல்ல.
நீங்க
நானே பெரியவன் தான்.
எப்ப வந்தீங்க?
இப்பதான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது.
நான் இங்க வந்ததை பத்தி கேட்கல, ஊர்ல இருந்து எப்ப வந்தீங்க?
காலேஜ் திறக்கும் போதுதான் வந்தேன். வேற எப்ப வருவேன்? என்ன என்ன
காலேஜ்ல நம்ம மகனை சேர்க்க வந்தோமே, அத பத்தி கேட்கலங்க அவரு.
அத பத்தி கேட்கல அவரு, அத பத்தி கேட்கல அவரு. அதுக்கு நேத்தி தான் கிளம்பி நாளைக்கு தான் ஆகுது, இன்னைக்கு தான். அது என்னமோங்க உங்க பேச பார்த்தா மரியாதை வருதுங்க, பேச வரலீங்க.
<laughs> ஆமா, நீங்க என்ன தொழில் செய்யறீங்க?
தொழில் தொழில் என்னங்க நீங்க? ஏதோ மனுஷன் பிறக்கிறான், வளர்றான், சாகுறான், நடு நடுவே பசி வந்தா சாப்பிடுறான், தூக்கம் வந்தா தூங்குறான், இதுக்காக ஏதோ செய்யறோம்.
இதுக்காக ஏதோ செய்யறோம்னு சொன்னீங்களே, அதுதான் என்னன்னு நான் கேக்குறேன்.
அத நான் எப்படி சொல்லுவேன்?
உங்க பெருமையை பத்தி உங்களுக்கு சொல்றதுக்கே கூச்சமா இருக்கே. நம்ம பையன் எப்படி சொல்லுவான்? நானே சொல்றேன், எங்களுக்கு ஏகப்பட்ட பிசினஸ்.
அப்படியா?
Foreign export import.
Company பேரு?
தனியா கம்பெனி பேர் ஒண்ணு இல்லைங்க, சும்மா பிரைவேட் லிமிடெட்னு போட்டுட்டு அதுல நாங்க தான் மேக்சிமம் ஷேர் ஹோல்டர்ஸ். ஏன்னா அதுல ப்ராப்ளமே இல்ல. இந்த litigation, income tax, nothing.
No income, no tax, nothing. அடடே, யாரே பொண்ணு கக்காவா?
என் பொண்ணு ரூபா.
புடவை கட்டி இருக்கா.
நமஸ்காரம் பண்ணிக்கமா.
காலம் கெட்டு போச்சுங்க.
என்னாச்சு?
இல்ல நமஸ்காரம் பண்ற அழக பாத்தீங்களா?
காலைல வந்து நமஸ்காரம் பண்ணுமா?
இதான் காலமா? சீதா ரஹோ பேட்டி, பாட்டிக்கு நமஸ்காரம் பண்ணி இந்த மாமிக்கு. இவள நான் பொண்ணு பார்க்க போகும்போது தடால்னு கால விழுந்துட்டா. அப்ப தூக்கி நிறுத்தினவன் தான் இன்னும் விடவே இல்லையே இவள. பாத்தீங்களா வெக்கம். இருபத்தஞ்சு வருஷமா இன்னும் அந்த வெக்கம் போலியே உனக்கு கள்ளி. அப்பப்போ அப்பப்போ பொண்ணுக்கு என்ன செய்யறதா உத்தேசம்?
என் ஆஸ்தி பூரா அவளுக்கு தான்.
கேட்டியா?
வேற என்ன வேணும்? உங்களை பத்தி
என்ன பத்தி என்ன?
டாடி, உங்களுக்கு ஃபிளைட்டுக்கு டைம் ஆகல.
ஆ எஸ் எஸ் நேரமாச்சு. அப்ப சம்பந்தி நான் புறப்பட்டுமா? ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி விடுவோம்.
நடத்துங்க. யாருக்குன்னா என்ன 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 நீங்க நடத்த மாட்டீங்களா?
என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
எல்லாம் உங்க கையில தானே இருக்கு.
அப்ப நான் வரட்டுமா?
ரொம்ப thanks D.
என்ன thanks. ஆமா, நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? அம்மா, ஐயோ, யாரோ பேண்ட் வாசிக்கிற மாதிரி இருக்கு.
குரு,
என் தொழில் மாதிரியே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா பேசிடுறேன். நீ யாரோ ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்கியா? ஊருக்கு தகவல் வந்திருக்கு. என்னை விட ஊருக்காரவங்க தான் அதிகமா பதறி போயிருக்காங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு போறதுக்காக வந்திருக்கேன்.
அது இல்லன்னா அத நான் உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
ஒன்று இல்ல, இந்த ரெண்டு வார்த்தைக்கு அர்த்தம் எனக்கு ரெண்டு வயசுல இருந்தே தெரியும். உண்டா இல்லையா?
அதுல பாருங்க சார், இந்த உண்டு இல்ல இந்த ரெண்டு வார்த்தை மட்டும் இல்லைங்க, இதுக்கு மத்தியில இன்னொரு வார்த்தை இருக்குதே.
அது என்னப்பா அப்படி ஒரு ரெண்டு கட்டா வார்த்தை?
அது அது வந்துங்க, ஒரு கோணத்துல பார்த்தா உண்டு மாதிரி இருக்கும், இன்னொரு கோணத்துல பார்த்தா இல்ல மாதிரி இருக்கும்.
புரியல.
இப்போ நானும் உங்க தம்பியும் பழகுறேன் இல்லையா, இந்த மாதிரி ஆணும் பொண்ணும் பழகுறது ரொம்ப சகஜம். அதுலயும் மெடிக்கல் காலேஜ்ல இதெல்லாம் யாரும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க சார்.
அட நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்க, என்ன மாதிரி மழை பயிரும் தப்பா எடுத்துக்க மாட்டான். ஆனா ஊர் சனங்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
அவங்க என்ன தப்பா எடுத்துக்கணும்?
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் இருக்கப்பா. புருஷனோட கைப்பட்டா பொண்டாட்டியோட மேனி சிலுக்கும், குழந்தையோட உதடு பட்டா தாய்மடியில பால் சுரக்கும். அதே மாதிரி யாரார் யாரார தொட்டா என்ன உணர்ச்சிகள் ஏற்படும்னு பெரியவன் சொல்லி வச்சிருக்காப்பா. அதை விட்டு விட்டு நாங்க பாட்டுக்கு பேசுவோம், நாங்க பாட்டுக்கு தொடுவோம்னா என்ன அர்த்தம்?
பவனு, கடைசியா சொல்றேன், உன்னை நம்பி நான் மட்டும் இல்ல, ஒரு ஊரே காத்துக்கிட்டு இருக்கு. நீ படிப்பு முடிஞ்சு ஊர் திரும்புற வரைக்கும் மறுபடியும் இந்த மாதிரி எதையுமே நான் கேள்விப்படக்கூடாது. ஒழுங்கா படிச்சுட்டு ஊர் வந்து சேர். நான் வரேன்.
என்ன உடனே புறப்பட்டீங்க?
வந்த வேற முடிஞ்சு போச்சுப்பா. அங்க உன்னை வளர்த்த அண்ணி அழுதுகிட்டு இருக்கான். அவ மேலும் அழாம இருக்கணும்னா ஒரு நடத்தையில தான் இருக்கு. அவ்வளவுதான் சொல்லுவேன். வரேன். பயல நல்லா கேட்டேன். அவன் சொன்னா, வைத்தியத்துக்கு படிக்கிற இடத்துல இதெல்லாம் சகசன்னு, யாராவது தப்பா சொன்னாங்கன்னா நீங்க கவனிக்காதீங்கன்ட்டான்.
அதானே பார்த்தேன், நம்ம புள்ள அந்த தப்பெல்லாம் செய்ய மாட்டான்.
மாணிக்கம், இந்த மாசம் எல்லாருக்குமே கொஞ்சம் மொட.
வாங்க அண்ணே.
பவுனுக்கு பணம் அனுப்புறதுக்கு வழக்கமா சேர்றதை விட கொஞ்சம் கம்மியா தான் சேர்ந்திருக்கு.
பரவாயில்ல அண்ணே, நானு ஆனைக்காட்டுல காவல் பாக்குறேன்ல, அந்த சம்பளமும் சேர்ந்து வரும், அதையும் அனுப்பிச்சு விடுறேன்.
அப்படியா?
ஏய் மாணிக்கம்,
மேனேஜர் ஐயாங்களா, வாங்க வாங்க. இப்பதான் உங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு ஆயுசு நூறுங்க.
நான் ரெண்டு நாளா உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஆயுசு எவ்வளவு வச்சுக்கலாம்?
ஐயா என்ன ஒரு மாதிரி பேசுறீங்க?
உன்னை காவலுக்கு விட்ட லட்சணம் யானை தோட்டத்துக்குள்ள புகுந்த பயிரெல்லாம் அழிச்சிருச்சு தெரியுமா?
ஐயோ, தப்பு நடந்து போச்சுங்க. எங்க வீட்டுல ஒரு தலை போற காரியம்ங்க. அதுக்காக ரெண்டு நாள்ல என்ன நடந்துற போதுன்னு நினைச்சு பட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டேங்க. ஐயா என்ன மன்னிக்கணுங்க.
உனக்கு இந்த மாசம் சம்பளம் கிடையாது.
ஐயோ, என் தம்பிக்கு அனுப்ப வேண்டிய பணம்ங்க. என்ன வேணா நாலு அடி அடிச்சிருங்க, சம்பளம் இல்லைன்னு சொல்லாதீங்க ஐயா. ஐயா உங்க காலை பிடிக்கிற ஐயா.
முடியாது, முடியாது, முடியாது.
ஐயா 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 சம்பளம் கொடுத்துருங்க ஐயா. ஐயா சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
என்னங்க வாங்க இப்படி. ஏய்யா, ஆனை புகுந்து பயிரை மிதிச்சப்போ என் புருஷன் அங்கிருந்து அவரையும் சேர்த்து மிதிச்சிருந்தா அவர் உயிருக்கு நீ என்ன விலை கொடுத்திருப்ப?
ஏய், என்ன மரியாதை இல்லாம பேசுற?
இன்னும் கொஞ்ச நேரம் நின்னு மானம் கிட பேசப்படுவாமா. தப்பு நடந்து போச்சுன்னு காலை கையை பிடிக்கிறாரு. மன்னிக்க தெரியாத மடையனுக்கு மரியாதை என்ன வேண்டி கிடக்கு?
ஏய், என்னடி சொன்ன?
மறுபடியும் இந்த பக்கம் வந்த வெக்காளி காலை வெட்டி விட வெட்டி.
என்னங்க, அந்த ஆளுகிட்ட நான் கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
அவன் கிடக்குறான் நாய் விடு. இப்ப தம்பிக்கு அனுப்ப வேண்டிய பணம் குறையுது, அதுக்கு நான் என்ன செய்வேன்? லட்சுமி,
நைட் கிளப்புக்கு பேர் போன இடம் இல்ல இது?
ஆமா.
என்ன ஆமா? நைட்ல நீங்க ரசிக்க வேண்டியது என்ன? நைட் கிளப் இல்ல.
ஸ்டேட்ஸ்.
உலகத்திலேயே அந்த நாட்டுல தான் டைவர்ஸ் அதிகம். அதனால நம்ம தேனில முடிஞ்சு வரும்போது புருஷன் பொண்டாட்டியா திரும்புறோமோ இல்லையோ, அதுவும் வேண்டாம்.
ரஷ்யா?
ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை கிஸ் கொடுக்குறோன்னு கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும்.
சரிதான் போ. எதை சொன்னாலும் எதையாவது திருப்பி திருப்பி சொல்றேன். நீ ஏன் நல்லா யோசிச்சு சொல்லு.
கொடைக்கானல்?
கொடைக்கானலா?
ஆமா,
எங்க கிராமத்துக்கு ரொம்ப பக்கம். யாராவது பாத்துட்டாங்கன்னா?
பாக்கட்டுமே, எப்ப இருந்தாலும் தெரிய வேண்டிய விஷயம் தானே. Please darling.
Okay,
நல்ல டார்லிங்.
இந்த பாரு மாணிக்கம், இந்த ஆஸ்பத்திரி கட்டடம் கட்டுறதுக்கு மரம் கொடுக்கறது உன் பொறுப்பு, அஸ்திவாரம் தோன்றது அவங்க பொறுப்பு, செங்கல் கொடுக்கறது இவங்க பொறுப்பு. உன் பொஞ்சாதிக்கு சுண்ணாம்பு பிடிக்கிற வேலை, மத்த பொம்பளைங்களுக்காக மண்ணு மிதிக்கிற வேலை.
ஆமா, இந்த கட்டடம் எதுக்காக கட்டுறீங்கோ?
இனிமேல் உங்க கையால மருந்து வாங்கி சாப்பிட்டு நாங்க சாகாம இருக்கிறதுக்கு தான்.
ஓஹோ ஓஹோ, இவர் தம்பி பவுனராசு டாக்டரா இந்த கட்டடத்துல வந்து உட்கார்ந்து இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லாருக்கும் வைத்தியம் பார்க்க போறாரோ?
வைத்தியம் எல்லாருக்கும் இல்லடா கேனா, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு மட்டும்தான்.
உன் தம்பி படிச்சு முடிச்சு கிழிச்சு டாக்டர் ஆனாதானே.
ஏண்டா ஊழவாயா, பாத்தீங்களா அவன் என்ன பேசுறான்னு? நீ என் தம்பிய பத்தி அடிக்கடி ஏதாவது பேசிட்டு இருந்த கட்டடம் முடிஞ்சு கொடுக்க வேண்டிய பலியை இன்னைக்கே கொடுத்து விடுவான் படுவான்.
கட்டடம் முடிகிற வரைக்கும் இப்படியே திஷ்டி பொம்மையாட்டம் நில்லு.
புல்லாங்குழல் மொழி தமிழ் தமிழ் தமிழென பூவை இதழ் முத்து சிமிழ் சிமிழ் சிமிழென வந்தாள் காவடி சிந்தாள், வந்தாள் காவடி சிந்தாள்.
கண்ணன் கருமுகில் குழல் குழல் குழலென காதல் முகம் அதில் நிழல் நிழல் நிழலென சொன்னான் காவிய கண்ணான், சொன்னான் காவிய கண்ணான்.
புல்லாங்குழல் மொழி தமிழ் தமிழ் தமிழென பூவை இதழ் முத்து சிமிழ் சிமிழ் சிமிழென வந்தாள் காவடி சிந்தாள்.
பாவை இளமனம் சுகம் சுகம் சுகமென நாளை ஒரு தினம் வரும் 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 என பார்த்தாள் கண் பூத்தாள், பார்த்தாள் பார்த்த கண் பூத்தாள்.
மோகம் எனும் கனல் அணை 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 என, தியாகம் எனும் புனல் மழை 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 என பொழிந்தான் தன்னை மறந்தான், பொழிந்தான் தியாகத்தில் நனைந்தான்.
வெள்ளை மல்லிகைகள் சிந்தும் புன்னகையில் விரகமும் தனிமையும் மறைத்திருந்தாள்.
வெள்ளை மல்லிகைகள் சிந்தும் புன்னகையில் இருவரும் உலகினை மறந்திருந்தார்.
புல்லாங்குழல் மொழி தமிழ் தமிழ் தமிழென பூவை இதழ் முத்து சிமிழ் சிமிழ் சிமிழென வந்தாள் காவடி சிந்தாள்.
கண்ணன் கருமுகில் குழல் குழல் குழலென காதல் முகம்மதி நிழல் நிழல் நிழலென சொன்னான் காவிய கண்ணான்.
தென்றல் நடந்தது சிலு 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 என, தேகம் குளிர்ந்தது குளு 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 என, மேகம் யாத்திரை போகும்.
கோடை கானலில் சிறு சிறு பனி துளி பன்னீர் தெளித்தது குரு குரு எனும்படி பூவும் பஞ்சனை போடும்.
அந்த வானிலவு இன்று தேனிலவு அழகிய ஒளி மழை அமுதங்களே.
அந்த வானிலவு இன்று தேனிலவு அழகிய ஒளி மழை அமுதங்களே.
புல்லாங்குழல் மொழி தமிழ் தமிழ் தமிழென பூவை இதழ் முத்து சிமிழ் சிமிழ் சிமிழென வந்தாள் காவடி சிந்தாள், வந்தாள் காவடி சிந்தாள்.
கண்ணன் கருமுகில் குழல் குழல் குழலென காதல் முகம்மதி நிழல் நிழல் நிழலென சொன்னான் காவிய கண்ணான், சொன்னான் காவிய கண்ணா.